திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் இருநூற்று எண்பத்தி ஒன்பது. அதிகாரம் கல்லாமை. காவிரிப்பட்டினம் என்ற நகரத்தை குறுநில மன்னர் விதர்மன் என்பவர் ஆண்டு வந்தார். இவரது ஆட்சியில் நாடு செழிப்பாகவும் பொதுமக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து வந்தனர். அந்நகரத்தில் குலசேகரன் என்பவர் திருட்டு செயல்களில் ஈடுபட்டு வந்தார். அவர் திருடுவதில் கைதேர்ந்தவர். அதேபோல் காவலர்களின் கையில் அகப்படாதவர். அதனால் தன்னை யாரும் பிடிக்க முடியாது என கர்வம் கொண்டிருந்தார். இதனால் பொதுமக்கள் பொருட்களை இழந்து மிகவும் வறுமை நிலைக்கு போகும் சூழ்நிலையும் பயந்து வாழும் சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்த செய்தி மன்னர் விதர்மனின் காதிற்கு எட்டியது. மன்னர் அமைச்சரவையை கூட்டத்தை கூட்டி ஒரு திட்டத்தை தீட்டினார். தனது அரசவையில் உள்ள மிகவும் விலை உயர்ந்த தங்க கிரீடத்தை அந்நகரத்தில் உள்ள கோவிலில் வைப்பதாக செய்திகளை பரப்பினார். இதை அறிந்த குலசேகரன் இரவு ஆகும் வரை காத்திருந்து கோவிலுக்குள் சென்று அந்த கிரீடத்தை திருடத் துணிந்தான். அவன் உள்ளே சென்றபோது கிரீடம் அங்கு இல்லை. அப்பொழுதுதான் இது தன்னை பிடிப்பதற்காக மன்னர் செய்த சூழ்ச்சி என்பது தெரிய வந்தது. உடனே அங்கிருந்து தப்பிக்க முயன்றபோது பாதுகாப்பிற்கு நிறுத்தியிருந்த அரண்மனை காவலர்கள் குலசேகரனை பிடித்து அவன் அதுநாள் வரை திருடிய மொத்த பொருட்களையும் மீட்டு பொதுமக்களுக்கு கொடுத்து மகிழ்ந்தனர். மன்னர் திருடனுக்கு தகுந்த தண்டனையும் வழங்கினார். அடுத்தவர் பொருளை திருடுவதைத் தவிர வேறொன்றும் தெரியாதவர் தகுதியற்ற அந்த செயல்களாலேயே அழிந்து போவார் என்பதை அளவல்ல செய்து ஆங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். களவு செய்தால் அழிவு, உழைத்து வாழ்தலே சிறப்பு.